தியாக வரலாற்றின் சாட்சி சகோதரர் நீலப்புலி சாத்தை பாக்யராஜ் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கேற்பதை பெருமையாகவும் நன்றியோடும் திரு ஆசை தம்பி அவர்களுக்கு, தம்பி ஆசையார் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் மூத்த தலைவர், நம் சமுதாயத்தின் வழிகாட்டி திரு சேகு தமிழரசன் அவர்களுக்கும், திருமதி பறையனார் அவர்களுக்கும், மும்பையிலிருந்து வந்திருக்கும் திரு அந்தோணி அவர்களுக்கும், திரு எருமலை ராமச்சந்திரன் அவர்களுக்கும், மதி பறையனார் அவர்களுக்கும், திரு கதிரேசன் அவர்களுக்கும், ப்ரொஃபசர் கதிரேசன் அவர்களுக்கும், அனைவருக்கும், இங்கு கூடியிருக்கும் என் சொந்தங்கள், தம்பிகள், தங்கைகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அயோத்திதாச பண்டிதர் இரட்டமலை ஸ்ரீனிவாசன் என்று சொல்லும் போது, அந்த இரட்டமலை ஸ்ரீனிவாசன் என்னும் சொல்லும் போதே அந்த வீரம் வருகிறதல்லவா? அந்த வீரத்திற்கு அவருக்கு பிறகு சொந்தமானவர் நம்முடைய சாத்தை பாக்யராஜ் அவர்கள் என்றால் மிகையல்ல. ஏனென்றால் இரட்டமலை ஸ்ரீனிவாசனாரின் கொள்ளுப்பாட்டனார் மீது சாத்தை பாக்யராஜ் அவர்களுக்கு மிகுந்த மரியாதை, பற்று, பாசம் இருந்தது. அதனால்தான் என் வீட்டிற்கு வந்து என்னுடன் அடிக்கடி உரையாடுவார். அப்பொழுதுதான் 90களில் அவர் வந்தபோதுதான் அவரை பற்றி தெரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு அவர் தன்னுடைய கட்சியினை பறையர் மக்களுக்கான ஒரு எழுச்சி மிக்க கட்சியாக நடத்தினார். அவரிடம் கேட்டேன், உங்களை ஏன் பாம் பாக்யராஜ் என்று சொல்கிறார்கள் என்று. சிரித்துக்கொண்டே சொன்னார், நான் ஒரு காவல் நிலையத்தில் பாம் வீசினதால் எனக்கு அந்த பெயர் வந்தது என்றார். நான் சொன்னேன், இனிமேல் நீங்கள் சாத்தை பாக்யராஜ் அல்ல, பாம் பாக்யராஜ். ஏனென்றால் அவரை பார்க்கும் பொழுதும் சரி, போனிலும் சரி, பாம் பாக்யராஜ் என்றுதான் அவரை அழைத்தேன். அதில் எனக்கு ஒரு பெருமை இருந்தது. ஏனென்றால் வீரத்தின் விளைநிலமாக திகழ்ந்தவர் சாத்தை பாக்யராஜ் அவர்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது சமீபத்தில் எப்பொழுதும் என்னோடு தொடர்பு கொண்டிருந்தார். சமீபத்தில் இரட்டமலை ஸ்ரீனிவாசன் அவர்களின் சிலையை மும்பையில் நிறுவிய போது திரு முருகன் அவர்கள் இங்கே இருக்கிறார். அவர் எனக்கு போனில் தொடர்பு கொண்டு, அம்மா நீங்கள் வர வேண்டும், உங்கள் தொடர்பு எனக்கு கிடைக்கவில்லை, இப்போதுதான் கிடைத்தது என்றார். ஒன்றும் பரவாயில்லை என்று என் பிள்ளையிடம் சொல்லி ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் போட்டுட்டேன். போறதுக்கு ரெடியா இருக்கும்போது இன்னும் ஒரு 2 நாளும் என்னமோ இருந்தது. இவர் சகோதரர், அன்பு சகோதரர் சாத்தை பாக்யராஜ் என்னை தொலைபேசியில் அழைத்து, அக்கா நீங்கள் அங்க போகக்கூடாது என்றார். அவர் எப்பொழுதுமே என்னுடன் உரிமையோடு தான் பேசுவார். ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். இல்லை, உங்களுக்கான மரியாதையை அவர்கள் தரவில்லை, உங்கள் பெயர் இல்லை. நான் சொன்னேன், அதை பற்றி பரவாயில்லை, திறக்கப் போவது தாத்தாவின் சிலை அல்லவா? இல்லை இல்லை, எனக்காக நீங்கள் அதை செய்ய வேண்டாம். பின்னொரு நாளில் மும்பையில் மிகப்பெரிய கூட்டம் நடத்தி உங்களை சிறப்பு அழைப்பாளராக எனக்கு அழைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. சரி என்று டிக்கெட்டை கேன்சல் செய்துவிட்டு அவருக்கு சொல்லிவிட்டேன், முருகன் அவர்களுக்கு.